ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. பெரிய திருமொழி இரண்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி பரமேஸ்வர விண்ணகரம் என்கிற திவ்யதேச பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. சொல்லு வன்சொற்பொருள் தான் நவையாய் சுவை கூறு ஒலி நாற்றமும் தோற்றமுமாய் நல் அரண் நான்முகன் நாராயணனுக்கு இடம்தான் தடஞ்சூழ்ந்து அழகாய கச்சி பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பலவேந்தர் வணங்குகழல் பல்லவன் மல்லையார்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. பரமேஸ்வர விண்ணகரம் அப்படிங்கிறத இப்படி தமிழில் சொல்லியிருக்க. ஒன்று முதல்ல என்ன எழுதியிருக்க பாருங்க. சொல்லு வன் சொற்பொருள் தான் நவையாய். அதில் வன் சொல்லுன்னு கூட வச்சுக்கலாம். வன் சொல்லுன்னா நல்ல சொற்களை உடைய வேதம்னு பெரியவா அர்த்தம் பண்ணியிருக்கா. சொற்பொருள் அதற்கான அர்த்தம் உபனிஷத்துன்னு புரிஞ்சுக்கலாம். தான் அவையாய் சுவை ஊறு ஒலி நாற்றமும் தோற்றமுமாய். நம்முடைய ஞான இந்திரியங்கள் ஐந்துக்கும் தேவையான அந்த கவர்கின்ற பொருள்களாய், சுவைன்னா நாக்குக்கு, ஊருன்னா தொடுதல் உணர்ச்சிக்கு, ஒலின்னா காதுக்கு, நாற்றமும் நாசிக்கு வாசனை, தோற்றமுமாய் நல் அரண் நான்முகன் நாராயணனுக்கு சிவனாகவும் பிரம்மாவாகவும் அவர்களுக்கு அந்தர்யாமியாக இருக்கிற நாராயணனுக்கு இடம்தான் தடஞ்சூழ்ந்து அழகாய கச்சி நீர்த்தடங்கள் சூழ்ந்திருக்கின்ற அழகா அழகான காஞ்சிபுரத்திலே இருக்கிற பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பல வேந்தர் வணங்குகழல் அப்படின்னு பல பேர்கள் இருக்குது. பல மன்னர்கள் வந்து வணங்குகின்ற திருவடிகளை உடைய அந்த அந்த பெருமான் திரு வணங்குகின்ற கழல் வல் பல்லவன் மல்லையா மல்லையர்கோன் பணிந்த மாமல்லை ஆண்டு கொண்டிருந்த பல்லவன் வந்து வணங்குகின்ற பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. படிக்கலாமா? சொல்லு வன் சொற்பொருள் தான் நவையாய் சுவை கூறு ஒலி நாற்றமும் தோற்றமுமாய் நல் அரண் நான்முகன் நாராயணனுக்கு இடந்தான் தடஞ்சூழ்ந்த அழகாய கச்சி பல்லவன் வில்லவன் என்று உலகில் பலராய் பலவேந்தர் வணங்குகழல் பல்லவன் மல்லையர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே.
கார் மன்னு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலரும் மலையும் தன்னுந்தி தார் மன்னு தாமரை கண்ணன் இடம் தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி, தேர் மன்னு தென்னவனை முனையில் செருவில் திரள்வாட்டிய திண்சிலையோன் பார்மன்னு பல்லவர் கோன் தான் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. எல்லாத்துலேயும் பல்லவன் வணங்குகிறார். மேலே பாருங்க, கார் மண்ணு நீள் விசும்பும் மேகம் இருக்கிற ஆகாசம், கடலும் சுடரும் சூரிய சந்திரர்களும் நிலனும் அர்த்தமானது மலையும் தன்னுந்தி தார் மண் தன் உந்தியிலே இருக்கின்ற பெருமாளுடைய நாபியிலே இருக்கிற கமலத்தில் இருக்கிற பிரம்மாவால் உருவாக்கப்பட்டவைங்கிறத இப்படி சொல்கிறார். தன்னுந்தி தார் மண்ணு, இந்த தார் மண்ண மாலைகள் அணிந்திருக்கிற தாமரை கண்ணன் இடம், புண்டரீகாட்ச பெருமானுடைய இடம், தடமாமதில் சூழ்ந்து அழகாய கச்சி, தடம் இருக்குது நீர்நிலைகள், அப்புறம் மதில் வேறு இருக்குது, இவைகளெல்லாம் சூழ்ந்து அழகாய காஞ்சிபுரத்தில் இருக்கிற தேர் மண்ணு தென்னவனை முனையில் செருவில் திரள் திரள் வாட்டிய திண்சிலையோன். வேறும் இல்லை, தேர்மண்ணு தென்னவன்னு அவனுடைய தேர்ப்பட ஜாஸ்தியாக இருக்கிற பன் தென்னவன்னா பாண்டியனை முனையில் செருவில் ஒரு முனைந்த சண்டையில் திரள் வாட்டிய அவனுடைய கம்பீரத்தை அழித்த திண்சிலையோன் வில்லாயுதத்தை உடைய பார்ப்பன்னு பல்லவர்கோன் பணிந்த உலகம் முழுவதும் புகழிருக்கிற பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. அர்த்தமாக நினைக்கிறேன், படிக்கலாமா? கார் மண்ணு நீள் விசும்பும் கடலும் சுடரும் நிலனும் மலையும் தன்னுந்தி தார்மன்னு தாமரை கண்ணன் இடம் தடமாமதில் சூழ்ந்தழகாய கச்சி தேர் மண்ணு தென்னவனை முனையில் செருவில் திரள் வாட்டிய திண்சிலையோன் பார்மன்னு பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. அர்த்தமாக நினைக்கிறேன். உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் ஒரு கால் முன்னம் மாவுருவாய் கடலுள் வரந்தரும் மாமணி வண்ணன் இடம் மணிமாடங்கள் சூழ்ந்த அழகாயகச் சூழ்ந்து அழகாய கச்சி மாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர்வேல் நெடுவாயில் உக செருவில் செருவில் முனநாள் பரந்தவன் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. உரந்தரு மெல்லனை, உரந்த அது வந்து திடகாத்திரமானது. உரம்னா அதில் பலம் இருக்குது, ஆனால் மெது மிருதுவாக இருக்கிற அந்த பாம்பனையில் பள்ளி கொண்டான் அவன் இருக்கானே. ஒரு கால் முன்னம் மாவுருவாய் கடலுள், முன்னம் ஒரு கால் மாவுருவாய் பெரிய உருவத்தோடு கடலுள் கடலில் இந்த மாதிரியான வலிமை மிக்க ஆனால் மிருதுவான பாம்பனையில் பள்ளி கொண்டான் அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? அதுக்கப்புறம் வரம் தரும் மாமுனி வரம் தரும் மாமணிவண்ணன், நல்ல வரங்களை நமக்கு அருவன், வரதன்னே அவனுக்கு பேர். வரம் தரும் மாமணிவண்ணன் இடம், அவன் அப்படிப்பட்டவனுடைய இடம் எங்கே இருக்குது? மணிமாடங்கள் சூழ்ந்து அழகாய கச்சி, அழகிய மாடங்கள் சூழ்ந்து அழகாயிருக்கிற காஞ்சிபுரத்திலே நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர் வேல் நெடு வாயில் உக. வேற ஒன்றும் இல்லை, வெண்ணைங்கிற ம சாரி மண்ணைங்கிற இடத்துல ஒரு நடந்த சண்டை சொல்கிறேன். நிறந்தவர்னா எதிர்த்த எதிர்த்தவர்கள் மண்ணை என்கிற ஊரில் புன்னுகர் வேல் நெடுவாயில் புக. புன்னுகர் அப்படின்னா காயத்தை உண்டு விடுகின்ற உண்டு பண்ணுகின்ற பெரிய வேல் வே வெல் நெடு வே வேல் நெடு வேல் காயத்தை உண்டு பண்ணுகின்ற வேலாயுதத்தால் நெடுவாயில் உக அவர்கள் உடம்பில் புக செருவில் முனநாள் சண்டையில் முன்னொரு நாள் பறந்தவன், அதாவது எதிரிகளை விரட்டி அடித்தவன். அப்படிப்பட்ட பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். உரந்தரு மெல்லனை பள்ளி கொண்டான் ஒரு கால் முன்னம் மாவுருவாய் கடலுள் வரந்தரும் மாமணி வண்ணன் கிடம் மணிமாடங்கள் சூழ்ந்த அழகாய கச்சி நிறந்தவர் மண்ணையில் புன்னுகர் வேல் நெடுவாயில் புக செருவில் முனநாள் பரந்தவன் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. அண்டமும் எண் திசையும் நிலனும் அலை நீரொடு வான் கெரிகால் முதலா உண்டவன்.
எந்தை எம்பிரானது இடம் ஒளிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி, விண்டவர் இண்டை குழாம்புடனே விரைந்தார் இரிய செருவில் புனைந்து, பண்டொருகால் பண்டொருகால் வளைத்தான் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. அண்டமும் எண் திசையும், அர்த்தமாக அண்டம் அப்படின்னா ஆகாசம், எண் திசையும் நிலனும் ஆகாசம் எட்டு திசைகளும், நிலனும் அலை நீரோடு, அலை நீரோடுன்னா கடலை சொல்கிறேன், வான் எரிகால் முதலா, திருப்பி வான் வந்திருக்கு, எரினா நெருப்பு, கால்னா காற்று முதலா. ஸோ அண்டமும் எண் திசையும் நிலனும் அலை நீரோடு வான் எரிகால் முதலா உண்டவன், எல்லாத்தையும் சாப்பிட்டவர் இவர். எந்தை பிரானது இடம், என்னுடைய பெருமானுடைய இடம், ஒளிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி, பிரகாசித்து கொண்டிருக்கிற மாடங்கள் சூழ்ந்த அழகாய காஞ்சிபுரத்திலே, விண்டவர் இண்டை குழாம் உடனே விரைந்தார் கிரிய செருவில் முனைந்து. வெறும் இல்லை, இண்டைனா கோஷ்டியாக வந்த விண்டவர் எதிரிகள் குழாம், அந்த கோஷ்டி அந்த கும்பல் உடனே விரைந்தார் இரிய, உடனே அவர்களை உடனே துரத்தி இரிய சிதறும்படி செருவில் முனைந்து, செருவிலாம் ஒரு சண்டையில் சண்டை போட்டு, பண்டொரு கால் முன்னொரு கால் வளைத்தான் பணிந்த, வளைத்தான் வெற்றி கொண்டான் அந்த பல்லவன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். அண்டமும் என் திசையும் நிலனும் அலை நீரொடு வான் கெரிகால் முதலா உண்டவன் எந்தை பிரானது இடம் ஒளிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி, விண்டவர் இண்டை குழாம் உடனே விரைந்தார் இரிய செருவில் முனைந்து, பண்டொருகால் வளைத்தவன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. தூம்புடை திண்கை வந்தாள் கயிற்றின் துணை துயர் தீர்த்து அரவம் வெறுவ முனநாள் பூம்புனல் பொய்கை புக்கான் அவன் கிடம் அவன் கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கச்சி, தேம்பொழில் தேம்பொழில் குன்று தேம்பொழில் சாரி தேம்பு தேம்பொழில் குன்றூகையில் தென்னவனை திசைப்பச் செருமேல் வியந்து அன்று சென்ன வியந்து அன்று சென்ற பாம்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரம் அதுவே. பாம்பு கொடியை இருக்கிற பல்லவன் பணிந்தன் முடியும் கடைசியில். சரி, தூம்புடை திண்கை வந்தாள் கயிற்றின் துயர் தீர்த்து. தூம்புடைன்னா ஓட்டை இருக்கிற, புரிஞ்சுல, துவாரம் இருக்கிற திண்கைன்னா அதனோட துதிக்கை. வந்தாள் வலிமையான காலை உடைய களிற்றின் கஜேந்திரனின் துயர் தீர்த்து, அது கஜேந்திர மோட்சம் ஆயிடுத்து. அரவம் பெருவ, அரவம்னா இங்கே காளியனை சொல்கிறேன். காளியன் பயப்படும்படியாக முனநாள் முன் கிருஷ்ணாவதாரத்தின் போது புனல் புனல் பொய்கை பூக்காந்த காளியன் முடிவில் குதித்தானே அவன் அவன் கிடம் இப்போ அவன் கிடந்தான் அவன் கிடந்தான் அவன் கிடந்தான் தடஞ்சூழ்ந்து அழகாய கச்சி. அச்சா, தேம்பொழில் குன்றூகையில் தென்னவனை, தேம்பொழில தேன்கள் தேன் நிறைந்த பூக்களை உடைய சோலைகள், குன்று எயில் மலை போன்ற, எயில்னா மதில் சூழ்ந்த தென்னவனை பாண்டியனை, அதான் திசைப்ப அவன் திகைக்கும்படியாக செருமேல் சண்டையில் வியந்து வியந்து அன்று சென்ற பாம்புடை பல்லவன் அவரை அவரை அவர் திகைக்கும் திகைக்கும்படியாக வென்றான் அவன். அவன் பாம்புடை பல்லவன். பாம்புடைனா பாம்பை பாம்பை தன் கொடியில் உள்ள பல்லவர் தான் பணிந்த பரமேச்சுர விண்டகரம் அதுவே. படிக்கலாம் நினைக்கிறேன். தூம்புடை திண்கை வந்தாள் கயிற்றின் துயர் தீர்த்து அரவம் வெறுவ முனநாள் புனல் பொய்கை புக்கான் அவன் கிடம் அவன் கிடந்தான் தடஞ்சூழ்ந்து அழகாய கச்சி தேம்பொழில் குன்றூகையில் தென்னவனை திசைப்பச் செருமேல் வியந்து அன்று சென்ற பாம்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்டகரம் அதுவே. அப்படிமா திண்படை கோளர் திண்படை கோளரியின் உறவாய் திரளோன் அகலம் செருவில் முனநாள் புண்படப் போழ்ந்த பிரானது இடம் பொறுமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி வன்குடை வன்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடைவே விடைவேல்கொடி வேற்படை முன்னுயர்த்த பண்புடைய பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. திண்படை கோளரியன், கோளரியன்னா அழகிய சிங்கம். திண்படைன்னா ஏற்கனவே அவற்றை நிறைய ஆயுதங்கள்லாம் இருக்குன்னு புரிஞ்சுக்கணும். உருவாய் திரளோன் இரணியனுடைய அகலம் அவனுடைய மார்பை செருவில் போரில் முனநாள் முன்னொரு நாள் புண்பட போழ்ந்த பிரானது, அவனுடைய மார்பு பிளந்தன்னு அர்த்தம். அதில் புண்பட போழ்ந்த பிரானது இடம் பொறு மாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி. அது என்ன பொறு மாடங்கள்? மாடங்கள் சூழ்ந்துன்னா போறாதா, ஒன்றுக்கொன்று போட்டி போட்டுக்கொண்டு அவள் அழகாக இருக்கான், அதான் பொறு. பொறுமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த. பலவிதமான கொடியெல்லாம் இருக்குது, இவைகளெல்லாம் முன்னே போக பண்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப, வெண்கொற்ற கொடை இருக்குது, இவரோ செங்கோல் பிரகாரன் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி எருது கொடி அப்புறம் வேற்படை முன்னுயர்த்த அப்படிலாம் போயிட்டுருக்கு. அப்படிப்பட்ட பண்புடை பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. படிக்கலாம். திண்படை கோள் அரியின் உருவாய் நரசிம்மமாய் திரளோன் நகலம் செருவில் முனநாள் புண்படப் போழ்ந்த பிரானது இடம் பொறு மாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி வெண்குடை நீழல் செங்கோல் நடப்ப விடை வெல்கொடி வேற்படை முன்னுயர்த்த பண்புடை பல்லவன்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. இலகிய நீள்முடி மாவலி தன் பெருவேள்வியில் மான் உருவாய் முனநாள் சலமொடு நிலங்கொண்டவனுக்கு கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கச்சி உலகுடை மன்னவன் தென்னவனை கன்னிமாமதில் சூழ் கருவூர் வெறுவ பல படை சாயவென்றான் பணிந்த பலபடை சாயவென்றான் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. இலகியன பிரகாசிக்கிற இலை இலங்கிய நீள்முடி மாமலி நீண்ட கிரீடம் வைத்திருக்கிற மாவலி தன் பெருவேள்வியில் அவனுடைய வேள்வியில் மான் உருவாய் வாமனனாய் முனநாள் முன்னொரு நாள் சலமுடு நிலங்கொண்டவனுக்கு இடம். சலமுடுன்னா கோ எதிரிகள் மேலே கோபம், அவன் மேலே கோபம், அதனால் அதான் சலமுடுன்னா கோபம். அவரு சலமுடு மாநிலம் கொண்டவனுக்கு இடம்தான் தடஞ்சூழ்ந்த அழகாய கச்சி. அர்த்தமாகுது. உலகுடை மன்னவன் தென்னவனை, ரொம்ப பெரிய ராஜ்யம் அந்த பாண்டியனுக்கு, தென்னவன்னா பாண்டியனு. உலகுடை மன்னவன் தென்னவனை கன்னிமாமதில் சூழ் கருவூர் வெறுக. கன்னிமான் அதாவது சிதலமில்லாத மதில்கள் சூழ்ந்த அந்த கருவூர் என்ற இடத்தில் பய அந்த ஊரே பயப்படும்படியாக அந்த ஊரில் பல படை சாய அவனுடைய படைகளெல்லாம் அழியும்படியாக வென்றான். வென்ற அந்த பல்லவன் அவன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. அவசரம் படிக்கலாமா? இலகிய நீண்முடி மாவலி தன் பெருவேள்வியில் மாண்புருவாய் முனநாள் சலமொடு மாநிலம் கொண்டவனுக்கு கிடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கச்சி. உலகுடை மன்னவன் தென்னவனை கன்னிமாமதில் சூழ் கருவூர் வெறுவ பல படை பல படை சாய வென்றான் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. அப்புறம் குடைத்திரல் குடைத்திரல் மன்னவனாய் ஒருகால் குரங்கைப்படையா மலையால் கடலை அடைத்தவன் எந்தை பிரானது இடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி. விடைத்திரல் வில்லவன் விடைத்தினன் வில்லவன் தன் மெலியில் வெறுவச் செருவில் வெறுவ வெறுவ வெறுவச் செரு வெறுவச் செருவில் வெறுவச் செருவில் வேல் வலங்கை பிடித்த படைத்திரல் பல்லவர்கோன் பணிந்த பணவே பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. குடைத்திரல் மன்னவனாய் ஒருகால் குரங்கை படையா மலையால் கடலை அடைத்தவன் எந்தை பிரானது ராமபிரான சொல்கிறார். குடைத்திரள் வந்தவனாய் கம்பீரமான ராஜாவாக இருந்தான். குடைனா வெண்கொற்ற குடையின் கீழ் நல்ல ராஜ்யம் நடத்தி கொண்டிருந்தான். அவன் ஒருகால் வானரங்களை படையாக கொண்டு மலையால் கடலை அடைத்த அந்த எம்பிரானது இடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி. விடைத்திரள் வல்லவன், விடைத்திரள் வல்லவன் அப்படியே எருதுகளை எல்லாம் ஜெயிக்கக்கூடிய வல்லவன் அந்த ராஜாவை சொல்கிறார். நன்மெலியில் நென்மெலியில் அப்படின்னு ஒரு இடம், நென்மெலிங்கிற இடத்துல செரு வெறுவ வெறுவனா அங்கே அவன் பயப்படும்படியாக செருவில் வலங்கை பிடித்த படைத்திரள், அவன் பெரிய திரள் வல்லவன், கம்பீரமான பல்லவன் அவன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. படை சாரி படைத்திரள் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? குடைத்திரள் வந்தவனாய் ஒருகால் குரங்கை படையா மலையால் கடலை கடைத்தான் எந்தை பிரானது இடம் மணிமாடங்கள் சூழ்ந்தழகாய கச்சி. விடைத்திரள் வில்லவன் நென்மெலியில் வெறுவ செருவில் வலங்கை பிடித்த படைத்திரள் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. கரை உடை சாரி பிறை உடை வாணுதல் பின்னை திறத்து முன்னொருகால் செருவில் செருவில் உருமின் செருவில் உருமின் மறைகுடைக்கால் விடைகேழடத்தார்க்கு இடந்தான் தடஞ்சூழ்ந்தழகாய கச்சி. பொறைகுடை பொறையுடை வாழ்மர பொறையுடல் வாழ் மர மன்னவர்கெட கடல் போல முழங்கும் குரல் கடுபாய் பறையுடை பல்லவர் பல்லவர் கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. இங்கே இருக்குன்னு பார்ப்போம். பிறையுடை நுண்ணு நுண்ணுதல், அது மேலே நுதல்னா நெற்றி, சாரி பிறையினுடை வாணுதல், அவன் பிரகாசிக்கின்ற நெற்றியை உடையவள். பிறையுடைன்னு போட்டிருக்கார், பிறை போன்று. பின்னை நப்பின்னையின் திறத்து அவளுக்காக முன்னொருகால் ஒரு சமயத்தில் செருவில் உருமின் கரைகுடை மால்விடை ஏழு அடர்த்தார்க்கிடம். உருமின்னா சண்டை போட்டு ஏழு எருது ஏழு எருதுகளை அடைத்தார்க்கு இடம்தான் தடஞ்சூழ் தழகாய கச்சி. கரை உடைவாள் மர மன்னர் கெட. கரையுடைனா இரத்தக்கரை இருக்கிற வாழ். ஏன்னா எதிரிகளோடு சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிறதுனால வாளில் இரத்தக்கரை இருக்குது. அதான் கரையுடை வாழ் மர கடையுடை வாழ் மரமன்னர் கெட. வீரம் மிகுந்த மன்னர்கள் அழியும்படியாக கடல் போல் முழங்கும் குரல் கடுவாய் பறைகுடை. அது கடல் போல இருக்குமா இந்த பறைகள், அவற்றில் இருக்கிற படைகளெல்லாம் ஒளி எழுப்பினார். அதான் அப்படி சொல்கிறார். அப்படி பறைகுடை பல் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகரம் அதுவே. பார்மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல் தார்மன்னு வயல் மங்கையர் சாரி மங்கையர்தம் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர்மன்னு செந்தமிழ் மாலை வல்லார் திருமாமகள் அருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமாகடல் சூழ் செழுநீர் உலகாண்டு திகழ்வார்களே. பார் மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன். உலகமறிந்த புகழை உடையவர் அந்த பல்லவராஜா. அவன் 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 பணி பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல், இந்த பரமேஸ்வர விண்ணகரத்தின் மேலே தார் மண்ணு நீழ்மயல். தார் மண்ணுன்னா மாலை போன்ற வயல்கள் சூழ்ந்த திருமங்கை மன்னன். மங்கையர்தன் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த எந்த குறையும் இல்லாமல் அருளி செய்த சீர்மன்னு செந்தமிழ் மாலை வல்லார். புகழ்மிக்க இந்த பதியங்களை வழந்தவர்கள் அவர்கள் வல்ல அதனை அறிந்தவர்கள் அவர் வல்லவர்கள். திருமாமகள் தன்னருளால் லக்ஷ்மியினுடைய கட்டாத்த கடாட்சத்தினால் உலகில் தேர் மன்னராய் உலகில் பல தேர்களை உடைய மன்னராயிருப்பவர். ஒளிமாகடல் சூழ் சிறுநீ செழுநீர் உலகாண்டு இந்த உலகம் முழுவே முழுவதும் ஆழ்வார்கள் ஆண்டு திகழ்வார்களே புகழோடு இருப்பார்கள் முடிக்கிறார். படிக்கலாம் நினைக்கிறேன். பார் மன்னு தொல்புகழ் பல்லவர்கோன் பணிந்த பரமேச்சுர விண்ணகர் மேல் கார்மன்னு நீழ்மயல், தப்பாக படிச்சேன், கார்மன்னு நீழ்மயல். இப்போ மே எப்போதும் நீர் நிறைந்துன்னு புரிஞ்சுக்கலாம். கார்னா மேகம்னு சொல்லலாம், நீர்னு சொல்லலாம். அதான் நீர் மண்ணு நீழ்வயல் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். மங்கை அருதன் தலைவன் கலிகன்றி குன்றாது உரைத்த சீர் மண்ணு செந்தமிழ் மாலை பல்நார் திருமகள் தன் அருளால் உலகில் தேர் மன்னராய் ஒலிமா கடல் சூழ். அது எப்பொழுதும் கர்ஜித்து கொண்டே இருக்கிற கடல் சூழ்ந்த இந்த உலகம் செழுநீர் உலகாண்டு திகழ்வார்களே. அர்த்தமாக நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.